ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆர்சிபியோட ப்ரிடிக்டட் ஸ்குவாட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆர்சிபியோட ப்ரிடிக்டட் ஸ்குவாடில் ஃபஸ்ட்டு பேட்டர்ஸ் அண்ட் விக்கெட் கீப்பர்ஸை பொறுத்த வரைக்கும், ஸோ இந்த இடத்துல வந்து கேஎல் ராகுல், ஜோஸ் பட்லர், நிதிஷ் ராணா அண்ட் will ஜாக்ஸை வச்சுருக்கோம். ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா கேஎல் ராகுல், ஜோஸ் பட்லர் இவங்க ரெண்டு பேருமே விக்கெட் கீப்பிங் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுல எஃபெக்டிவான பிளேயர்ஸு. நிதிஷ் ராணா நல்ல ஒரு தரமான ஒரு one down batsman and middle order batting அப்படிங்கிறதுல எஃபெக்டிவாக இருப்பார். ஸோ will Jacks நல்ல ஒரு தரமான ஒரு ஆல்ரவுண்டர். இவர் ஆர்டிஎம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் எடுத்ததுலேயே நம்ம வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ will ஜாக்ஸை ஆர்சிபி கண்டிப்பாக வந்து ஆர்டிஎம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா வில் ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ அவரோட ரீசன்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ அது வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயமாகவும் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு ரீசன்ட் ஃபார்ம் வச்சிருக்கிற ஒரு பிளேயரை ஆர்டிஎம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா டீமுக்கும் எஃபெக்டிவான விஷயமா தான் இருக்கும். அதை ஆர்சிபி சரியான ஒரு இடத்துல சரியான நேரத்தில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பிளேயர்ஸ் வச்சுருக்கோம். Liam Livingstone, Marcus Stoinis, Krunal Pandya, அதுக்கப்புறம் ஷர்துல் தாக்கூர். ஸோ லியாம் லிவிங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் அவுட்டாக பிட் பண்ணணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான பிட்டிங்லேயே மீதி பிளேயர்ஸ் எடுக்க முடியும். ஏன்னா ஸ்டாயினிஸ், குர்னல் பாண்டியா, அதே நேரம் ஷர்துல் தாக்கூர் இவங்க மூணு பேர் தான். லியாம் லிவிங்ஸ்டன் வந்துட்டு ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவே வந்து அலற விட்டு அவருடைய ரீசெண்ட் ஃபார்ம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காமிச்சிருக்கிறாரு. ஸோ அது வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவாக வந்துட்டு பிட் பண்ணி ஆகணும். மற்றபடி ஸ்டோயினிஸ், குர்னல் பாண்டியா, ஷர்துல் தாக்கூர் மூணு பேருமே இப்போ ஃபார்மே வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ஃபார்மில் தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து மற்ற ஒரு தரமான ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு அங்கே பிட்டிங் இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு இவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஒரு பத்து கோடி அப்படின்னு லியாம் லிவிங்ஸ்டன் எடுக்கிறோம் அப்படின்னா இவங்களை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோர்ஸில் நம்மளால் கண்டிப்பாக வந்து எடுத்துட முடியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் தான். ஸோ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே வந்தால் கண்டிப்பாக ஆர்சிபிக்கு ஒரு தரமான மூவாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பவுலிங் அப்படிங்கிற அந்த ஒரு க்ரைட்டீரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சு பிளேயர்ஸு. அதில் சிராஜ் வந்து ஆர்டிஎம்குள்ளே வருவார். ஸோ ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் ரபாடா, ஸ்டார்க்கு, இந்தியன் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் புவி அண்ட் சஹல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து வச்சுருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு பிளேயராக தான் இருப்பாங்க. ஏன்னா சஹலோட சேர்ந்து வில் ஜாக்ஸும் அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஓவர் அப்படிங்கிறத போட்டு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார். ஸோ இதுக்கப்புறம் இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஸ்குவாட் கிடையாது, இது வந்து பிரைமரி ஸ்குவாடு தான். இந்த ஒரு பிரைமரி ஸ்குவாடுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஸ்பின்னர்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு இதுக்கப்புறம் ஆள் வேணுமோ அந்த இடத்துல வந்துட்டு பிளேயர்ஸை நம்ம வந்துட்டு எஃபெக்டிவாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து கரெக்டான ஒரு மூவாகவும் இருக்கும். ஸோ இப்போது ரபாடா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சஹல் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஏபிடி சொன்ன ஒரு பிளேயர்ஸு. மற்றபடி ஸ்டார்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் பிளேயர், சஹலுமே ஃபார்மர் பிளேயர் தான். சிராஜ் ஆர்டிஎம் பண்ணியிருக்கோம். புவி வந்தால் கண்டிப்பாக பேஸ் அட்டாக் ரொம்ப எஃபெக்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட்டான பிக் என்ன அப்படிங்கிறத மறக்காம சேனலோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.